Poovan Media நண்பர்களுக்கெல்லாம் இனிமையான வணக்கம். நாங்கள் தொடர்ந்து இந்த தேர்தல் கால பாராளுமன்ற தேர்தல் காலத்தில் அரசியல் பழகு நிகழ்ச்சியில் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேர்தல் நடந்த நேரத்தில் வேட்பாளர்களாக களமிறங்கி எங்களுடைய பேட்டிகளுக்கு வந்து எங்களுக்கு சில வாக்குறுதிகள் சில விஷயங்களை சொல்லி பின்பு பாராளுமன்ற உறுப்பினர்களாக போன பிறகு அவை என்னென்னலாம் செய்தவை செய்யலை செய்தது தொடர்பான சந்தேகங்களை கேட்கிற நிகழ்ச்சியாக சொன்னீர்களே செய்தீர்களா நிகழ்ச்சி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைய தினம் வந்து நாங்கள் அங்கஜன் ராமநாதன் அவர்கள், அவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், அவர் எங்களுடைய அரசியல் பழகு நிகழ்ச்சியில் என்னென்னத்தை சொன்னவர், அந்த சொன்ன விஷயத்தை செய்தாரான்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு வந்து இன்றைக்கும் நிகழ்ச்சி வந்திருக்கிறோம். அங்கஜன் ராமநாதனை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து இப்போ நாற்பத்தி ஒரு வயசாகுது. அப்போ அவர் வந்து அண்ணாண்டே நாங்கள் சொல்லிக்கொள்ளலாம். ஏன்டா நேற்று கஜேந்திரகுமார் அவர்கள் ஐம்பது வயசு நாங்கள் அண்ணாண்டாங்க. அப்போ நாற்பத்தி வயசை அண்ணாண்டே கூப்பிட்ற அளவு வயசு தான் இருக்குது. அப்போ நாங்கள் அங்கஜன் அண்ணான்னு சொல்லி இந்த வீடியோவில் அவரை தொடர்ந்து விழுத்து கேட்போம். இந்த வயசுகளை ஏன்னு சொல்கிறீங்களா, இப்போ இப்போ வயசு தான் இப்போ ட்ரெண்டு. எத்தனை வயசாக்கள் இளைஞர்கள் உள்ள வரையினமா அல்லது வயசான ஆக்கள் இருக்கணுமா அல்ல ரெண்டும் சேர்ந்து ஒரு கலவையாக இந்த முறை பாராளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ளணுமென்று பலர் பல விதமாக காய்ச்சி கொண்டிருக்கணும். அதை விட மாற்றம் ஒன்று நிகழணும் நிகழ வேண்டும் சொல்லி எல்லாம் காய்ச்சி கொண்டிருந்தவன். இந்த அங்கஜனா வந்து ரெண்டாயிரத்தி இருபது எலெக்ஷன்லேயே மாற்றம் ஒன்று வரணும்னு சொல்லித்தான் களமிறங்கியிருந்தார். களமிறங்கி கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறாயிரம் வாக்குகளுக்கு மேல் பெற்று யாழ் மாவட்டத்தில் வந்து யாழ் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டத்தில் வந்து அதிகப்படியான வாக்குகள் பெற்ற விருப்பு வாக்குகள் பெற்ற ஒரு வேட்பாளராக தான் பாராளுமன்றத்துக்கு உள்ளே போனவர். அது தொடர்பான கன விஷயங்களை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அந்த வகையில் எங்களோட பேட்டியில் அவர் வந்து சொன்ன ஒரு விஷயம் காணாமலாக்கப்பட்டார்கள் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை இப்போ பார்க்கலாம்.
காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் காணி அபகரிப்பு தொடர்பாக தேர்தலின் பின்னர் உங்கள் நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
இன்றைக்கு இந்த தரப்பினரை வைத்து அரசியல் செய்வது என்னுடைய நோக்கம் அல்ல. நீண்ட காலமாக பலர் இந்த தரப்பினருடைய பெயர்களை பயன்படுத்தி பயன்படுத்தி அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஐம்பத்தி ரெண்டு நாள் அரசாங்கம் வந்தபோது எனக்கு ஒரு அதிகாரம் கிடைத்தது. அந்த நேரம் நான் நாமல் ராஜபக்ஷ அவர்களுடனும் வியாழேந்திரன் அவர்கள், மஸ்தான் அவர்களுடன், சுசில் பிரேமஜெயந்தவுடன் இணைந்து பிரதமரிடம் சந்தித்து இந்த விடுதலை சம்பந்தமாக ஒரு கோரிக்கை, அது பட்டியல் எல்லாத்தையும் வைத்து அவர்கள் அதை ஒரு பொறிமுறையின் கீழ் அதை செயல்படுத்துவதாகவும் கூட சொல்லியிருந்தார்கள். ஆனால் அதுக்கப்புறம் அந்த ஐம்பத்தி ரெண்டு நாள் அரசாங்கம், நான் அவர்களை சந்தித்து, நாங்கள் போய் மேகசின் சிறையில் அவர்களை சந்தித்து அவர்களிடம் இருந்து அவர்களும் இதை விரும்பினார்கள். அந்த அடிப்படையில் நாங்கள் இதை செயல்படுத்துவோம். ஆனால் அந்த ஐம்பத்தி ரெண்டு நாள் அரசாங்கத்துக்கு பிறகு அது நடக்கவில்லை. மறுபடியும் ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் அதை விடும் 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 என்ற, அதுவும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு அதை பேரம் பேசி எடுத்து தரும் என்ற ஒரு நிலை இருந்த போதும் அவர்கள் செய்யவில்லை. ஏனென்றால் அவர்களுடைய பெரும்பான்மை வாக்குகள் குறைந்து விடுமோ என்ற ஒரு பயத்தில். ஏனென்றால் அவர்களுக்கு இருந்த பெரும்பான்மை வாக்குகள் சிறுபான்மை, அதாவது சிறுபான்மை வாக்கள் தான் பெரும்பான்மையாக இருந்தது அவர்களுக்கு. இப்போ அந்த அடிப்படையில் பெரும்பான்மை வாக்கள் குறைந்து விடுமோ குறைந்து விடுமோ என்று பயத்திலேயே அவர்கள் அதை செயல்படுத்தவில்லை. நான் மஸ்தான் அவர்களுடன் போய் ஜனாதிபதி அவர்களை சந்தித்தேன். இன்றைக்கு அரசியல் கைதிகளுடைய விடுதலையை பற்றியும் பேசினோம். அவர் பேசும்போது அவர் சொல்லியிருந்தார், பதினோராயிரம் பன்னெண்டாயிரம் முன்னாள் போராளிகளை சமூகத்துடன் இணைத்திருக்கிறோம். இந்த நூற்றி சொச்ச பேரை இணைப்பது பெரிய பெரிய விஷயம் இல்லை. அதை அவர் பொறிமுறை ஊடாக செய்வது செய்து தருவதாக எனக்கு சொல்லியிருந்தார். அந்த அடிப்படையிலேயே அவருக்கு ஆதரவு கொடுத்தோம். அவர் இந்த ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரும்போது இந்த மேடையில் கூட அதை சொல்லியிருந்தார். தேர்தல் பின்னும் நாங்கள் அவரை சந்தித்து இதற்காக பிரதமரிடம் கதைச்சிருந்தோம். சொல்லியிருந்தார், நிச்சயமாக ஒன்று ரெண்டு பேர் இல்லை, நான் முதல் கேட்டேன் உடனடியாக அந்த ஆனந்த சுதாகரன் அவர்களையாவது விடுதலை செய்வோம் என்றால் அவர்களுடைய குடும்பம் என்னுடைய மிக நெருங்கிய குடும்பம். அதாவது இன்றைக்கு அவர் என்னோட தொடர்பு கொண்டு பல தடவை பேசியிருக்கிறார். அவருடைய குடும்பத்தினர் என்னோட பேசியிருக்கிறார். அவருடைய குடும்ப பிள்ளைகள், அவர் பிள்ளைகளை போய் சந்திச்சிருக்கிறோம். அவருடைய தங்கச்சி கொழும்பில் இருக்க அவர்களை சந்திச்சிருக்கோம். அவருடைய பாட்டி தான் அவர்களுடைய பிள்ளைகளை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போ இன்றைக்கு அவர் சம்பந்தமான விடுதலை சம்பந்தமாக பேசும்போது தான் பிரதமர் சொல்லியிருந்தார், அவரை மட்டுமல்ல சகலரையும் விடுவதற்கான ஒரு பொறிமுறையை ஏற்படுவோம். அந்த அடிப்படையில் நான் நம்புகின்றேன் இந்த தேர்தலுக்கு பின் இதற்கான ஒரு பொறிமுறை, குறிப்பாக சொல்ல போனால் நான் ஒரு செயலணி ஒன்ற ஒரு ஒன்றை உருவாக்குவதற்காக நாங்கள் முன் வந்திருக்கோம் முன் முன்வைத்திருக்கிறோம் அந்த விடயத்தை. அதாவது வடக்கு கிழக்கில் இருக்கின்ற நீண்ட காலமாக தீர்க்கப்படாத ஒரு சில விடயங்களுக்கான ஒரு செயலணி. அதாவது இன்றைக்கு அந்த அபிவிருத்தி இடைவெளி என்று சொன்னேனே, அந்த அபிவிருத்தி இடைவெளியை நிரப்புவது அதனுடைய ஒரு மிக முக்கிய ஃபங்க்ஷனாக இருக்கும். அந்த அடிப்படையில் வருங்காலத்தில் இதை இன்னமும் வேகமாகவும் அதிகமாகவும் செய்து அவர்களுடைய ஓரளவுக்கு அவர்களுக்கான ஒரு இப்போ இருக்கிற இடத்துலேருந்து அடுத்த கட்டத்தையாவது நோக்கி அவர்கள் பயன்படுத்தணும். ஏனென்றால் இன்றைக்கு அவர்கள், நாங்கள் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபதுக்கு வந்துட்டோம், அவர்கள் இன்னும் அங்கேயே நிற்கிறாங்க. அவர்களையும் இன்றைக்கு எங்களோட சேர்ந்து முன்னோக்கி கொண்டு போக வேண்டிய தேவை இருக்கிறது. அது அனைவருடைய கடமைன்னு நான் நினைக்கிறேன். அது என்னுடைய மட்டுமல்ல, நான் நினைக்கிறேன் இன்றைக்கு எங்களுடைய அனைத்து தமிழ் இனத்தினுடைய தேவையுமே அதை தான் நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் என்னுடைய பங்களிப்பு நிச்சயமாக பாரிய அளவில் இருக்கும்னு நான்.
சரி, என்னுடைய பங்களிப்பு நிச்சயமாக பாரிய அளவில் இருக்கும் என்று அண்ணா சொல்லியிருக்கிறார். அந்த பாரிய அளவிலான பங்களிப்புகளை எங்களுக்கு ஒரு பட்டியல்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. காரணம், இவர் குறைஞ்சபட்சம் ஆனந்த சுதாகரனையாவது விடுவிக்கணும் என்று சொல்லி ஒரு கோரிக்கை முன் வச்சதாக தெரிவித்திருந்தார் அந்த கால ஜனாதிபதிகிட்ட, அந்த கால முன்னை நாள் ஜனாதிபதிகிட்ட, பிரதமர்கிட்ட. அவர் சொன்ன பெயர்கள் நாமல் ராஜபக்ச, மஸ்தான், வியாழேந்திரன் போன்றவர்களோட தானும் இணைஞ்சு, சுசில் பிரேமஜயந்த போன்றவர்கள் நானும் இணைஞ்சு இதை செய்யணும் என்று கேட்டிருந்தார். அதே நேரத்தில் ஐக்கிய தேசிய கட்சியை பொறுத்த வரைக்கும் ஐக்கிய தேசிய கட்சி சிறுபான்மை வாக்குகளை நம்பி இருக்கக்கூடிய கட்சியாக இருக்கின்ற காரணத்தினால அவர்கள் இதை வச்சு அரசியல் செய்யணுன்ற மாதிரியும் ஒன்று சொல்லியிருந்தார். அதே நேரத்தில் வந்து இந்த நாங்கள் கேட்ட கேள்வி வந்து காணாமல் போனாக்கள் சார்ந்தது. அவர் அதோடு சேர்ந்து இந்த அரசியல் கைதிகளுக்கான விடுதலை சம்பந்தப்பட்ட விஷயங்களையுமே சொல்லியிருந்தார். அரசியல் கைதிகள் ஒரு சிலர் விடுதலை செய்யப்பட்டிருந்தார்கள், இன்னும் கொஞ்சம் பேர் விடுதலை செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. அவர்கள் இப்பொழுது சிறையில் இருக்கிறார்கள் இப்பொழுதும். இப்போ இந்த பாரிய பங்களிப்புன்னு நீங்கள் சொன்ன பங்களிப்புகள் எங்களுக்கு என்னென்னு தெரியலை. காரணம், இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரையான ஆட்சி காலத்தில் வந்து ஐநாவினுடைய பணிப்பின் பேரில் காணாமல் போனோருக்கான அலுவலகம் ஒன்று திறந்து வைக்கப்பட்டு அதில் வந்து ஆதாரங்கள் திரட்டுற நிகழ்வு தொடர்ந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அதில் தங்களுடைய பங்களிப்பு எவ்வாறு இருந்தது? இந்த ஓஎம்பின்னு சொல்லுவாங்க, office of missing person missing persons, அதில் திரு அங்கஜன் ராமநாதன் அவர்களுடைய பங்களிப்பு எவ்வாறு இருந்ததுன்றது தொடர்பாக ஒரு கேள்வி இருக்குது, ஒரு சந்தேகம் இருக்குது எல்லாருக்கும். அதை தாண்டி இவர் வந்து இப்போ அங்கஜன் ராமநாதனை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே வந்து தேசிய கட்சிகளோட இணைஞ்சு, அதாவது தமிழ் தேசிய கட்சிகள் அல்லாது தேசிய கட்சிகளோட இணைஞ்சு எங்களுடைய பிரச்சனைக்கான தீர்வை தான் வந்து தேசிய கட்சிகளோட பேரம் பேசி கதைச்சு பெற்றுக் கொடுப்பேன் என்றதை தான் தன் கோஷமாகவே வச்சிருக்கிறார், தன்னுடைய அரசியல் கோஷம். அவர் வந்து எந்த கட்சி ஆட்சியில் இருக்குதோ அந்த கட்சியோட போய் இணைந்து கொள்வார் வழமையாக. அப்போ அந்த எந்த எல்லா நேரமுமே இவர் வந்து ஒரு ஆளும் கட்சியோட இருக்கக்கூடிய ஒரு ஆளாக தான் இருப்பார். ஒன்றில் முரண்படாமல் இருப்பார், அல்லது அந்த ஆளுங்கட்சியில் சில வேளைகளில் ராஜாங்க அமைச்சு பதவிகளை கூட பெற்றிருக்கிறார், மாவட்ட இணைப்பாளர் போன்ற பதவிகளை பெற்ற ஒரு முக்கியமான ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக தான் அங்கஜன் ராமநாதன் அவர்கள் காணப்படுவார். அப்போ எங்கட பேட்டியில் அவர் சொல்லியிருந்தார், அப்போ அவராலேயே இந்த அரசியல் கைதிகளுக்கான விடுதலை தொடர்பாக பேச முடியாது இருக்கின்ற சூழல் இருந்ததா? அவராலேயே இந்த காணாமல் போனோருக்கான நீதியை தேடி கொடுக்க வேண்டிய தேவை இருந்ததா? அப்படி என்றால் தேசிய கட்சியில தமிழர்கள் போனால் எதுவுமே செய்யலாதுன்றது மீண்டும் ஒரு முறை நிரூபிக்கப்பட்டிருக்கிறதா என்ற மாதிரியான கேள்விகள் எங்களுக்கு இருக்குது. எங்களுக்கு மட்டுமில்லை, எல்லாருக்கும் இருக்குது. அதிகளவான வாக்குகள் பெற்று பாராளுமன்றத்துக்கு உள்ள போன ஒரு வேட்பாளர் அவராலேயே, அதாவது சுதந்திர கட்சியில இருந்து சுதந்திர கட்சியோட இணைஞ்சு அரசாங்கத்தோட இணைஞ்சு ப பணிபுரிஞ்ச ஒரு பாராளுமன்ற உறுப்பினராலேயே இந்த மாதிரி விஷயங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்தில் தீர்வு எடுத்து தர முடியவில்லை என்றால் மக்கள் அதை சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கின்றதை நாங்கள் விரும்பிக் கொள்கிறோம். இதை தாண்டி இதில் ஒரு செயலணி ஒன்று உருவாக்கணும். அந்த செயலணியை வச்சு தான் பாரிய முன்னெடுப்பு எடுத்துனார்னு சொல்லியிருந்தார். அந்த செயலணி தொடர்பான விவரங்களும் எங்களுக்கு கிடைச்சா நல்லா இருக்கும் என்று நாங்கள் விரும்புகிறோம். எல்லாத்தையும் தாண்டி இந்த ஆனந்த சுதாகரனை விடுதலை செய்கிற சம்பந்தமாக ரெண்டாயிரத்தி பதினெட்டு காலப்பகுதியில் மைத்திரிபால சிறிசேன அவர்கள் ஒரு வாக்கு கொடுத்திருந்ததாக தெரியும், எல்லாருக்குமே தெரியும், ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தார். அந்த மைத்திரிபால சிறிசேன தலைமை தாங்கிற சுதந்திர கட்சியில தான் அங்கஜன் அண்ணா அவர்கள் பாராளுமன்ற தேர்தலை கேட்டார் என்பதும் இங்கே நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டிய விஷயமா இருக்கிறது. இதெல்லாம் வந்து அரசியல் ரீதியான ஒரு சந்தேகங்களை எங்கள்கிட்ட காணப்படுற விஷயமா தான் இருக்குது. இதை தாண்டி Poovan Media அல்லது பிளாக் போர்ட் இன்டர்நேஷனல் வந்து இந்த காலப்பகுதியில் ரெண்டு பெரிய திரைப்படங்களை வெளியிட்டிருந்தாங்க, புத்தி கெட்ட மனிதர்லாம் மற்ற டாக்டிக் டோஸ். படத்தை பார்க்குறதுல இருந்து அந்த படத்தின் நிகழ்வுகளுக்கு நாங்கள் அழைப்பு கொடுத்திருந்தாங்க, எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அழைப்பு கொடுத்திருந்தாங்க. அதில் பெரும்பாலான நிகழ்வுகளில் வந்து அங்கஜன் அண்ணா வந்து பங்கு பற்றியிருப்பார். எங்களுடைய படங்கள் எல்லாம் அந்த ரெண்டு படத்தையுமே பார்த்துருப்பார். அப்போ அது சார்பாக எங்களுடைய குழு சார்பாக எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக தன்னுடைய பிஸியான நேரங்களில் வந்து எங்களுடைய முயற்சிகளுக்கு ஊக்குவிக்கிறது மூலமாக ஊக்குவிக்கிற சம்பந்தமாக எல்லா நிகழ்வுகளையும் வந்து அவர் கலந்து கொண்டதுக்கு Poovan Media சார்பாக நாங்கள் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு வந்து நாங்கள் அங்கஜன் அண்ணா ஏற்கனவே தேசிய கட்சியோட இணைஞ்சு ஒரு அரச சார்பான விஷயங்கள் எங்களுக்கான தீர்வுகளை பெற்றுத்தர்றது சம்பந்தமான ஒரு கேள்வி வந்து சந்தேகங்கள் நாங்கள் கேட்டிருந்தாங்க. அது என்ன கட்டத்தில் இருக்கின்றது தொடர்பான மக்கள் சந்தேகமாக தான் அது இருக்கும். நாளைக்கு வந்து நாங்கள் நீண்ட காலமாகவே அரசாங்கத்தோட இணைஞ்சு பணியாற்றக்கூடிய கொள்கையுடைய மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என்ற கொள்கை இருக்கக்கூடிய இப்போ வந்து புதுசாக இன்னொரு கோஷமும் வந்திருக்குது, மாற்றங்கள் மாண்பு பெற என்று சொல்லி தோழர் டக்ளஸ் தேவானந்தான்னு போட்டிருக்கிறோம். இப்போ நோட்டீஸ் அடித்த கட்சியிலே முதலாவது கட்சியாக வீணை சின்னம் தான் யாழ்ப்பாணம் முழுக்க நோட்டீஸ் ஒட்டி கிடக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தளவில். அப்போ டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்கள் வந்து போன முறை எங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் சொன்னார், அதெல்லாம் என்ன நடந்தது நடக்கலைன்றது தொடர்பான விஷயங்களை நாளைக்கு காணொலியை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ள போறீங்க. எங்களோட காணொலி இதுக்கு ரெண்டு நாளுக்கு முதல் கொஞ்சம் லேட்டாக வந்திருந்தது. பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கெல்லாம் அப்லோட் பண்ணியிருந்தாங்க. இனிவரும் காலங்களில் இலங்கை நேரம் மாலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ள எங்களுடைய காணொலிகள் உங்களுக்கு வெளியாகும் என்றதை நாங்கள் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறோம் என்பதை சொல்லிக்கொள்கிறோம். நீங்கள் அதுக்கு என்ன செய்யணும்னா எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும். உங்களோட ஆக்கப்பூர்வமான கருத்துக்கள் வந்து கொண்டே இருக்குது, அதை தொடர்ந்து எங்களுக்கு தெரிவித்துக் கொண்டே இருக்கும். அதுதான் எங்களுக்கு எங்களுக்கு இந்த முயற்சியை மேலும் வலுவூட்டும் என்றதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வா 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 அரசியல் பழகிடவா, வா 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 அடிமையை ஒழித்திடவா, வா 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 அரசியல் பழகிடவா, வா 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 அனைத்தையும் அறிந்திடவா.
இதுவரை தெரியாத பல கதைகளை நீ கேடு, மனதினில் தெளிவோடு உன் வாக்கினை நீ போடு. வரைமுறை கிடையாது உன் திமிரினை நிலைநாட்டு, தலைமுறை சரியாக நன் தலைவனை நீ காட்டு. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.